கிருஷ்ணகிரியில் சிந்தலக்கரை வெட்காளியம்மன் திருக்கோவிலுக்கு இருமுடி கட்டிச் செல்லும் பக்தர்களுக்கு சிந்தலக்கரை ராமமூர்த்தி சுவாமிகள் மாலை அணிவித்து அருளாசி வழங்கினார். இதில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு அருளாசி பெற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற சிந்தலக்கரை வெட்காளியம்மன் திருக்கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் நடைபெற உள்ள விழாவிற்கு மாலை அணிந்து விரதம் இருந்து அம்மனுக்கு மாலை அணிந்து இருமுடி கட்டி செல்வது வழக்கம். இந்த ஆண்டுக்கான சக்தி மாலை அணியும் விழா கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. இந்த விழாவிற்காக சிந்தலக்கரை வெட்காளியம்மன் திருக்கோவிலில் இருந்து தவசித்தர் ராமமூர்த்தி சுவாமிகள் கிருஷ்ணகிரி நகருக்கு வருகை தந்தார். அவருக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட உலக நலன் வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பில் பம்பை உடுக்கை அடித்து ஆரத்தி எடுத்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் கிருஷ்ணகிரி நகரில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற விழா சக்தி மாலை அணியும் விழா நடைபெற்றது. இந்த விழாவின் போது சிந்தலக்கரை தவசக்தி ராமமூர்த்தி சுவாமிகள் வெட்காளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து பக்தர்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவு ஆற்றினார். தொடர்ந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி ஆனி மாதம் நடைபெறும் ஆனி திருவிழாவில் இருமுடி கட்டி வரும் பக்தர்களுக்கு சக்தி மாலையை அணிவித்து அருளாசி வழங்கினார். அப்போது மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாலை அணிந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவின் போது சிந்தலக்கரை வெட்காளியம்மன் திருக்கோவிலின் துணைத் தலைவர் திருக்குமரன், மாவட்ட தலைவர் மாதையன், மாவட்ட துணைத் தலைவர் சக்திவேல் மற்றும் நிர்வாகிகளான மணிவேல், கார்த்திக், பழனி, வசந்தி, கோபி, ரவிக்குமார், வடிவேல், கோபி உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர்.
ஓரமாமா.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.